இந்த Herbalife nutrition product எடுத்தால் 15 நாளில் 5 கிலோ வெயிட் குறைக்கலாம், 30 நாளில் 10 கிலோ வெயிட் குறைக்கலாம், 3 மாதத்தில் என் ரிசல்ட்ஸ் எடுத்துடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த ப்ராடக்ட் எடுக்கிறீங்க. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதில்ல. சில பேருக்கு 30 நாளில் 4 கிலோ weight loss ஆகுது, சில பேருக்கு 5 கிலோ weight loss ஆகுது, சில பேருக்கு 7 கிலோ 8 கிலோ weight loss ஆகுது. ஸோ இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய பாடி கண்டிஷன் எப்படி இருக்கோ, அவங்க பாடியில் எந்த மாதிரியான பிரச்சனை இருக்கோ, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஆனால் இது தெரியாமல் அவங்களுக்கு 10 கிலோ வெயிட் குறைஞ்சிருக்கு, எனக்கு 5 கிலோ தான் வெயிட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்ஸை கம்பேர் பண்ணுறீங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரிசல்ட்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி Herbalife டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டெய்லி பேசிஸில் வேணும் அப்படின்னாலும், இந்த ப்ராடக்ட் எடுத்து நீங்கள் weight loss வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு எங்களுடைய கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.